அது என்னன்னா, லியோ படம் வந்து இவ்வளோ நான் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு மாஸ்டர் ஆகி. ஃபர்ஸ்ட் டைம் லியோ படத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூறு டான்சஸ் வச்சு பாட்டு எடுத்துட்டு இருக்கோம். நம்ம யூனியனோட ஸ்ட்ரென்த்து எட்நூற்றி நாற்பது. இதில் வெளியூர் போய் செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க, கல்யாணம் ஆகி செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ நிறைய அந்த மாதிரி வர முடியல, அவங்களாலாம் பண்ண முடியாது. செட்டில் ஆனவங்க, குழந்தை பெற்று அந்த மாதிரி செட்டில் ஆனவங்க. ஸோ நமக்கு இருந்தது ஐநூற்றி சில்லற, ஐநூற்றி சில்லறையா ஐநூற்றி சில்லறை டான்சர்ஸ் நம்ம சங்கத்துலேருந்து வந்துட்டாங்க. ப்ளஸ் ப்ளஸ் என்னன்னா, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வெளியாளுக்கு போய் தான் ஆகணும், வெளி மெம்பர்ஸ்க்கு போய் தான் ஆகணும், அதாவது நான் மெம்பர்ஸ் போய் தான் ஆகணும். அப்போ அந்த மாதிரி கட்டத்தில் நம்ம கேரளாலேருந்து, கேரளா யூனியன்லேருந்து, ஆந்திரா யூனியன்லேருந்து, ஹைதராபாத் யூனியன்லேருந்து, சரி அதான் ஹைதராபாத் யூனியன், கேரளா யூனியன், இந்த மாதிரிலாம் எடுத்து, கர்நாடகா யூனியன் இந்த மாதிரி எடுத்து பண்ணுவோமானா அது வந்து அவங்கள வர வைக்கிறது, அவங்கள திருப்பி தங்க வைக்கிறது, இதெல்லாம் நம்ம அதிக சுமையை கொடுக்குறோம் ப்ரொடியூசர்ஸ்க்கு. அப்போ அப்படி நினச்சி வேணான்ட்டு இங்கே கிளாஸ் கிளாஸாக போய் நம்ம நிறைய டான்ஸ் கிளாஸ்லாம் இருக்கும், அந்த மாதிரி நான் மெம்பர்ஸ்லாம் வர வச்சு தான் இந்த பாட்டை எடுத்தோம். இந்த பாட்டை எடுத்ததுக்கப்புறம் இந்த பேமெண்ட் இஷ்யூ லேட்டாக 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 இந்த பேமெண்ட் வரலன்னு ஒரு இஷ்யூ வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் சேர்ந்து, அதாவது மெம்பர்ஸ்க்கு ஒரு பேமெண்ட், மெம்பர்ஸ்க்கு ரெகுலர் பேமெண்ட், அவங்களுக்கு கவுன்சில் கூட நாங்கள் வருஷம் வருஷம் எவ்ரி இயர் ஒரு அக்ரிமெண்ட் வரும், அந்த அக்ரிமெண்ட்ல ஃபிக்ஸ் பண்ண பேமெண்ட் தான் மெம்பர்ஸ்க்கு. அப்போ அதை ஃபிக்ஸ் பண்ணி தான் மெம்பர்ஸ்க்கு பேமெண்ட் போகுது. மெம்பர்ஸ் பேமெண்ட் ப்ரொடியூசர் டைரக்டா இங்கே யூனியனுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. எப்பவுமே எல்லா டான்ஸ் மாஸ்டரோட சாங்கும், எல்லா டான்ஸ் மாஸ்டரோட சாங்கும், அதாவது ஷோபி மாஸ்டரா இருக்கட்டும், கல்யாண் மாஸ்டர், எந்த மாஸ்டரா இருக்கட்டும், அவங்க பேமெண்ட் த்ரூ யூனியனுக்கு வரும். த்ரூ யூனியன்லேருந்து டைரக்ட் மெம்பர்ஸோட அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அது ஒரு சார்ட் கொடுப்பாங்க. அந்த சார்ட்ல அவங்களுக்கு லோன் இருக்கா, அவங்க ஏதாவது வாங்கியிருக்காங்களா, இல்லை அவங்க பேர் என்ன வாங்குவாங்க, loan, education loan, education loan இல்லை சந்தா கட்டலையா, இதெல்லாம் செக் பண்ணி அதை பிடிச்சிக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் அவங்களுக்கு அக்கௌண்ட்ல போயிடும். இது டான்சர்ஸ் யூனியனோட ரெகுலேஷன். இதுக்கு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க மேலே. நீங்கள் ஒரு வாட்டி போகும்போது மேலே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போ இந்த நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு ரெமுனரேஷனை ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. டிஸ்கஸ் பண்ணி நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க, அறுபது பர்சன்ட்னு ஃபிக்ஸ் பண்ணி இப்போ இந்த பேமெண்ட்டை ப்ரொடியூசர்ஸே தான் போடுறாரு. அப்போ இவங்களோட பேங்க் அக்கௌண்ட் லிஸ்ட் எல்லாம் நம்ம வந்து ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ ப்ரொடியூசர் ஆஃபீஸ்ல இருந்து அவங்களுக்கு டைரக்டா அவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சு. இது நடந்தது. இதுக்கப்புறம் இதுல என்ன தவறுன்றது எனக்கு தெரியல. இன்னொன்னு சொல்றேன், உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு பேட்டான்னு ஒன்று கொடுப்பாங்க, வந்து போகும்போது ஒரு கன்வென்ஷன் ஒன்று கொடுப்பாங்க. இப்போ இவங்களை இப்போ ஆயிரத்தி அறுநூறுன்னா பாருங்க எவ்வளவு பேர், ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரத்தி சில்லற நான் மெம்பர்ஸ் இருக்காங்க. இப்போ இவர் ஒரு ட்ரெஷர் என்னும் போது இவர் ஒரு இன்சார்ஜ் கொடுப்பார். இவர் என்ன போவாரு, அவங்கவுங்களை கூப்பிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருவாரு. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐம்பது இன்சார்ஜ் கிட்ட இருக்காங்க.
ஒரு ஐம்பது இன்சார்ஜ் இருக்காங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவ்வளவு பேருக்கும் கொடுத்து கொடுத்து வவுச்சரை கொடுத்து
ஒரு ஆளே கொடுக்க முடியாது, அதனால ஐம்பது பேர்கிட்ட கொடுத்துருவாங்க. அது ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாருமே கொடுப்பாங்க.
வவுச்சரை கொடுத்து வவுச்சரை கொடுத்து அவங்க அவங்ககிட்ட சைன் வாங்கி கொடுத்துரு, இந்த காசை கொடுத்துருன்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம அது எங்க போச்சு, அவங்களுக்கு கரெக்டா போச்சா, என்ன ஏது, எப்படி பிடிக்க முடியும், எப்படி செய்ய முடியும், இதுதான் என் வேலையா? நான் பாட்டு எடுப்பேனா, அங்க இருக்கிற ஆர்டிஸ்டை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுவேனா, அங்க இருக்கிற டைரக்டரை திருப்தி பண்ணுவேனா, ப்ரொடியூசரை திருப்தி பண்ணுவேனா? ஒரு டான்ஸ் மாஸ்டர் பாட்டு எடுக்கிறேன்னா சாதாரண விஷயம் இல்லை. நான் போய் முதல்ல ப்ரொடியூசர் திருப்தி ஆகணும், திருப்தி ஆனாதான் எனக்கு கிடைக்கும். ரெண்டாவது கேமராமேன் திருப்தி ஆகணும், அவரு திருப்தி ஆனாதான் கரெக்டா ஷார்ட் வைப்பாங்க. மூணாவது டைரக்டரும் சாட்டிஸ்ஃபைட் ஆகணும், அவரு சாட்டிஸ்ஃபைட் ஆனாலும் அடுத்த படத்துக்கு என்ன கூப்பிடாரு, இல்லை அவரு கூப்பிட மாட்டாரு. இதையும் மீறி அங்க ஆடுற ஒரு ஹீரோ திருப்தி ஆகணும். இது நாளும் அங்க சாஃப்டா போனாதான் நான் நிம்மதியா அங்க பாட்டு எடுக்க முடியும். அது ஒருத்தருக்கு இதுனா கூட அங்க நிம்மதியா நான் பாட்டு எடுக்க முடியாது. ஸோ ஒரு டான்ஸ் மாஸ்டரோட சுச்சுவேஷன் அது. இது இல்லாம இவ்வளவு டான்சர்ஸை ஹேண்டில் பண்ணும், என்னோட டான்சர்ஸ் ஐநூறு பேரை. இது இல்லாம நான் மெம்பர்ஸ் ஹேண்டில் பண்றதுன்றது அன்னைக்கு நான் பட்ட கஷ்டம். ஜிய ஜிய நான் ஜீனை தான் சொல்லுவேன். ஜியை பார்த்தோன்னே அப்படி எல்லாம் முன்னாடி ஓடி வந்துருவாங்க. திருப்பி முதல்ல இருந்து அவங்களெல்லாம் பின்னாடி கொண்டு போய் செட் பண்ணி பண்றதுக்குள்ள அவ்வளோ. ஸோ நான் இதை எப்படி அதெல்லாம் நான் பார்க்க முடியும் டெய்லி சொல்லுவேன்.
சார், ஆக்சுவலா உங்க மேல எதுக்கு அந்த முதல் குற்றச்சாட்டு, இந்த பிரச்சனை வந்ததுக்கே காரணம் என்னன்னா, நீங்க வந்து அவர் அடிச்சது அதெல்லாம் சொல்லி சொன்னாங்க.
இதோட இன்னொரு சாராம்சம் சொல்லிடுறேன். இது வந்து லியோ படம் எப்போ
இருபத்தி மூணு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி மூணுல இருந்து ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் இதை எடுத்துட்டு வராங்க. அதுக்கு முன்னாடியே நான் தான் ஜெயிச்சேன், இதை சொல்லியும் நான் தான் ஜெயிச்சேன். நடுவுல பிரச்சனை பண்ணி ஒரு வாக்கெடுப்பு எடுத்து இதே பிரச்சனையை தான் ஃபெப்சி கொண்டு போய் ஒரு பத்து ஒரு பத்து மாசம் முன்னாடி இதே பிரச்சனை தான் ஃபெப்சிக்கு போய் அங்கேயும் பிரச்சனையாகி ஃபெப்சில என்ன சொன்னாங்க, சரி இந்த பிரச்சனையை விடுங்க, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் எனக்கிட்ட கம்ப்ளைண்டா எடுத்துருவாங்க, நான் பாத்துக்கிறேன், நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் சொல்லி இதோட அங்க ஒரு வாக்கெடுப்பு எடுத்து பொதுமக்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு அங்க ஒரு வாக்கெடுப்பு எடுத்து அங்கேயும் நான் தான் ஜெயிச்சு வந்தேன். ஸோ அவரும் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒழுங்கா நிர்வாகத்தை நடத்துங்கன்னு. திருப்பியும் இந்த எலெக்ஷன் வரும்போது இதுதான் வருது.